நடுநாட்டுத் தலம் நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலைக்கு அருகே சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருவெண்ணெய்நல்லூர் என்ற அருட்துறையை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். 7 கலசங்களும் 7 நிலைகளையும் கொண்ட ராஜகோபுரத்தை தரிசிக்கும் பாக்கியம் நமக்கு கிட்டியது. கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி இந்த ஆலயத்திற்குள் பிரவேசித்தோம் என்றால் இறைவனுடைய அருளிச் செயல்கள் பலவற்றையும் தெரிந்து கொள்ளலாம். இறைவன் தன்னுடைய பக்தருக்காக எந்த நிலையிலும் வந்து ஆட்கொள்ளும் கருணையாளன் என்பதை நிரூபித்த தலம். பாட்டே அர்ச்சனையாகும் என்று தனக்கு இருக்கும் தமிழ் பாட்டின் காதலை இறைவன் உணர்த்திய தலம். சுந்தரருக்கு முதல் முதலில் அந்த திருப்பாட்டினை பாட வைத்த தலம் என்று இறைவனுடைய அற்புதங்களையும் அருளிச் செயல்களையும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர் அருள் பாலிக்கும் இந்த தலத்தில் வன் தொண்டராம் சுந்தரரின் அபிஷேகத்தை காணுகின்றோம்.
श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्। ॐ नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यव उतोत इषवे नमः।
नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुत ते नमः। या त इषुः शिवतमा शिवम् बभूव ते धनुः। शिवा शरव्या यातवतया नो।
இது வந்து சுந்தரர் பாடல் பெற்ற ஸ்தலம் திருவெண்ணெய்நல்லூர். சுந்தரரால் பதிகம் பாடின ஸ்தலம். சுந்தரர் வந்து திருக்கைலாயத்தில் சுவாமி கிட்ட வந்து அணுக்கு தொண்டனாக இருக்கார். அணுக்கு தொண்டன்னா சுவாமி அணுகி அவர் பணி என்னவோ செஞ்சுட்டு சுவாமி என்ன பணி சொல்கிறாரோ அதை செஞ்சுட்டு சுவாமியோட சீடனாக இருக்கார். இந்த சுவாமிக்காக பூ பறிக்கிறதுக்காக கைலாயத்தில் நந்தவனத்துக்கு போகிறார். அங்கே வந்து பார்வதியாரின் சேடியர்கள் அனிந்திதி கமலினின்னு ரெண்டு பெண்களை பார்த்தோன்னே ஒரு சுந்தரர் வந்து பூ பறிக்கிறதை மறந்துட்டு அவளை பார்த்துட்டு காதல் வயப்பட்டுறார். இதனால் சுவாமிக்கு செய்கிற அந்த பூஜையில் தாமதம் ஏற்படுறத சுவாமி உணர்ந்து, சுந்தரா உனக்கு ஏற்ற இடம் கிடையாது, நீ பூலோகத்துக்கு போய் இல்லற வாழ்ல ஈடுபட்டுட்டு அப்புறம் திருக்கையிலைக்கு ஒரு மாதிரி ஆணையிடுறார். அந்த ஆணையை திண்டு சுவாமி கிட்ட வருத்தப்பட்டு கண்ணீர் மல்க வேண்டுகிறார் சுந்தரர். நான் பூலோகத்துக்கு போனால் அந்த மாயையில நான் உங்களை மறந்துடுவேன், அதனால எனக்கு திருமணம் நடக்கிற தக்க சமயத்தில் நீங்கள் தடுத்தாட்கொண்டணும் சுவாமின்னு வேண்டுகிறார். அவரோட 16வது வயசு வருது. அவருக்கு திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு இங்கே பண்ருட்டி பக்கத்தில் மனம் தவிர்ந்த புத்தூர்னு இருக்கு. அங்கே வந்து சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளான கமலனியான பூங்கோதைக்கு திருமணம் பேசி ஒப்பந்தம் பண்ணி திருமணம் நடக்கிற நாளன்று வயோதிக அந்தனரா கையில் தடியும் பாதரட்ச சிறப்பு சுவாமியே போட்டுன்னு வந்த பாதரட்சை, அந்த பாதரட்சையை விட்டுட்டு மாயமாக மறைஞ்சு அசரீரி மூலியமாக குரல் எழுப்பி என்னை சொத்தமிழால் பாடுடா சுந்தரான் சுவாமியே ஆசைப்பட்டு சுந்தரர் முதல் தேவாரபதியும் இங்கே தான் பாடியிருக்கார். பித்தா பிறை சூடி பெருமானே முதல் தேவாரபதியும் இங்கே தான் பாடியிருக்கார். அதனால் இந்த சுவாமியோட பாதரட்ச சிறப்பு. அங்கே கொடிமரத்துக்கு நேர் எதிர்க்க பார்த்தீங்கன்னா சுந்தரர் திகச்சு போய் நிற்கிற மாதிரி தனி சன்னதி இருக்குது. சுந்தரருக்கு சுவாமி அம்பாலும் காட்சி கொடுத்ததா ஐதீகம். அதனால் காட்சி கொடுத்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இங்கே வந்து மூங்கில் தான் ஸ்தலவிருட்சம். மூங்கில் காட்டில் வந்து சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தியாக இருந்திருக்கார். அதனால் சுவாமிக்கு வேணுபுரீஸ்வரர்னு ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி வந்து சுந்தரரை திருமணத்தை போய் தடுத்து ஆட்கொண்டு வந்திருக்கார். தடுத்து ஆட்கொண்டு வந்தனால தடுத்து ஆட்கொண்டநாதன் ஒரு பேர் இருக்குது சுவாமிக்கு.
கொடிமரத்தையும் கம்பத்து விநாயகரையும் தரிசனம் செய்து சுந்தரமூர்த்தி நாயன்மாரின் பரிபூரண அருளைப் பெற்று இந்த ஆலயத்தை வலம் வர இருக்கின்றோம். இறைவனும் இறைவியும் சுதை சிற்பத்தில் கருணை கொண்டு நமக்கு காட்சி தரும் கோலத்தை கண்டோம். தாருகாவனத்து முனிவர்கள் அகந்தையால் வேள்விகள் எழுப்பி பல உயிரினங்களையும் இறைவன் மீது ஏவினார்கள். அவர்களுடைய எண்ணம் ஈடேறவில்லை. மாறாக அவர்கள் ஏவிய அந்த உயிரினங்களை தன்னுடைய ஆபரணங்களாக இறைவன் ஏற்றுக்கொண்டார். ஒரு சமயத்தில் முனிவர்கள் தங்கள் அகந்தையை ஒழித்து இறைவனை நாடி மன்னிக்கும்படி வந்தார்கள். இந்த தலத்திற்கு வந்து பலகாலம் தவம் இயற்றி இறைவனுடைய அருளை பெற்றார்கள். தன்னை நிந்தித்தவர்களையும் ஏற்றுக்கொள்ளும் இறைவன். அதனால் இந்த தலத்திற்கு அருள்துறை என்ற நாமம் வந்தது. இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் 63 நாயன்மார்களை தரிசிக்கும் பாக்கியம் நமக்கு கிட்டியது. இங்கே பிரத்யேகமாக நால்வர் திருமேனிகளை வைத்திருக்கின்றார்கள். சமய குரவர்களாக நாம் கொண்டாடும் காழியூர் பிள்ளை, நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் மாணிக்க வாசகர் இங்கே அலங்கார கோலத்தோடு அருள் பாலிக்கின்றார்கள். தன்னை அவமதித்த முனிவர்களையும் இறைவன் அன்போடு ஏற்றுக்கொண்டதால் கிருபாபுரீஸ்வரர் என்ற அழகிய நாமம் கொண்டு சுயம்பு உருவத்தோடு இறைவன் இங்கே வீற்றிருக்கின்றார். இதோ சுந்தரரை கல்யாண கோலத்தில் காணுகின்றோம். கயிலையில் ஒருமுறை இறைவன் தன்னுடைய அழகு உருவை கண்ணாடியில் ரசித்தாராம். கண்ணாடியில் தெரிந்த பிம்பத்தை நோக்கி சுந்தரா வா என்று அழைக்க இந்த அற்புத அடியார் தோன்றினார். கயிலையில் இறைவனுக்கு திருநீறு கொடுக்கும் அற்புத பணியை கொண்டவர் இறைவனுடைய கருணையினால் அடியார் பெருமையை உணர்த்த இங்கு வந்து வாழ்ந்து 63 நாயன்மார்களையும் போற்றி நமக்கு அடையாளம் காட்டி அருளினார். அவருக்கான அந்த தீபாராதனை காட்சி. 4 மறைகளும் இந்த ஆலயத்தில் இறைவனை சுற்றி தவம் புரிந்ததாம். அந்த 4 மறைகளுக்கு நடுவே நாயகமாக சோதி உருவாக இறைவன் வீற்றிருந்தார். அப்படி தான் தோன்றிய ஈஸ்வரனாக இருக்கும் இந்த ஆலயத்தின் மூத்த பிள்ளையார் முழுமுதற் கடவுள் வேழமுகத்தானை நாம் காணுகின்றோம். இந்த பிள்ளையாருக்கு பொல்லா பிள்ளையார் என்ற ஒரு நாமமும் உண்டு. அதாவது உளிப்படாத திருமேனியாக இங்கே இந்த தும்பிக்கையான் அனுக்கிரகம் செய்கின்றார். இங்கு இருக்கும் தமிழ் கடவுளாம் முருகனை அருணகிரிநாதர் அழகாக திருப்புகழில் போற்றியுள்ளார். மயிலின் கால்களையே ஆதாரமாக கொண்ட ஒரு அற்புத கலை சிற்பத்தை நாம் காணுகின்றோம். ஒரு புறம் வள்ளி, இன்னொரு பக்கம் தெய்வ யானை என்று வேழமகள் வேடமகளோடு வீற்றிருக்கும் இந்த வேலாயுதனை நாம் தரிசனம் செய்தோம். இவனுடைய திருப்புகழை பாடி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோமாக. அந்த தமிழ்க் கடவுளையும் மூத்த கணபதியையும் தரிசித்து ஆலயத்தை வலம் வருகின்றோம். வலம் வருகையில் இதனுடைய தொன்மை நமக்கு புலனாகின்றது. இந்த கோபுர தரிசனங்கள் வாழ்க்கையில் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கின்றது.
செல்வத் திருமகளை தினம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள், நமதொளி திக்கு எட்டிலும் பரவும் என்று அங்கு இருக்கும் திருமகளைப் போற்றி கோஷ்டத்தில் இருக்கும் பரிவார மூர்த்தங்களை இப்பொழுது நாம் முறையே தரிசனம் செய்கின்றோம். தர்ம தேவதையே நந்தி வடிவம் கொண்டு இருப்பதால் நந்தியம் பகவானை இந்த ஆலயத்திற்கு வந்து வணங்கினால் திருமண பாக்கியம் கைகூடும். உடல் ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றிற்காக வெளிநாட்டிலிருந்தும் பலர் வந்து இந்த ஆலயத்தில் யாகம் நடத்துகின்றார்கள். மங்களமான ஆடையை உடுத்தி காட்சியளிக்கும் இந்த துர்கா தேவியை வணங்கி துன்பத்தை போக்குவோம். ஆலால சுந்தரர் கைலாயத்திலிருந்து இங்கே திருநாவலூரில் அவதாரம் செய்கின்றார். அவருடைய திருமண நாளன்று இறைவன் வயோதிகர் வேடம் கொண்டு அவரை தடுத்தாட்கொள்ள எண்ணுகின்றார். நீதான் எனக்கு அடிமை, இதை உன்னுடைய முன்னோர்களும் எழுதி கொடுத்திருக்கின்றார்கள் என்று ஓலையை எடுத்துக்கொண்டு அவருடைய திருமணத்தை நிறுத்துகின்றார். அங்கே வழக்காடு மன்றம் வருகின்றது. பெரியவர்களும் அங்கு இருக்கும் கையெழுத்தினை சுந்தரருடைய முன்னோர்களுடைய கையெழுத்தை வைத்து ஒப்பிட்டு பார்க்கையில் அதன் உண்மை புலனாகின்றது. அதனால் அங்கு இருந்த சான்றோர்கள் சுந்தரர் அந்த வயோதிகருக்கு அடிமை என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இதனால் மனமுடைந்து அந்த வயோதிகர் பின்னே வந்த சுந்தரர் வந்தது இறைவன் என்று அறியாமல் அவரை பார்த்து பித்தன் கிறுக்கன் என்றெல்லாம் திட்டினார். அவருடைய கடுஞ்சொற்களை இறைவன் அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டார். அப்படி ஒரு கருணை தயாளனாக இறைவன் இங்கே இருக்கின்றார். சங்கநிதி பதுமநிதியோடு ஸ்ரீ சக்கரத்துடன் சிம்ம வாகினியாக அம்பாள் இங்கே வீற்றிருக்கின்றாள். அர்ஜுனருக்கும் தருமபுத்திரருக்கும் குழந்தை பாக்கியம் அருளியவள்தான் மங்களாம்பிகை. அவளிடம் மங்களம் பெற்று நிறைவாக இங்கே இருக்கும் வெண்ணெய்நல்லூர் நாயகரை தரிசனம் செய்கின்றோம். சூரிய சந்திர நாகாபரணத்துடன் காட்சியளிக்கும் இந்த இறைவன்தான் அடியாரை தேடி அவர்களை தன் பின்னே வரவழைத்து ஆட்கொள்ளும் கருணையாளனாக இருக்கின்றார். அந்த அபிஷேக மூர்த்தியை அலங்கார கோலத்தில் தரிசனம் செய்கின்றோம். இந்த ஆலயத்திற்குள் நுழைந்தவுடன் வலப்புறம் வடக்கு பக்கத்தில் சுந்தரருக்கும் கிழவராக வந்த ஈசனுக்கும் நடந்த வழக்காடு மன்றம் நடந்த மண்டபம் இன்றும் உள்ளது. பரமன் நின்று சாய்ந்திருந்த தூணில் இன்றும் வெதுவெதுப்பான உஷ்ணம் உள்ளது என்று பெரியோர்கள் நம்புகின்றார்கள். மேலும் பரமன் அடி வைத்த இந்த மண்ணில் சிறிதளவை எடுத்து நம்முடைய பூஜையில் வைத்து நாம் கொண்டாடினோம் என்றால் வாழ்க்கையில் ஆரோக்கியம் கிட்டும். தானே வலிய வந்து ஆட்கொண்டதால் இந்த இறைவனுக்கு ஆட்கொண்டநாதர் என்ற நாமமும் உண்டு. மூங்கில் மரத்தை விருட்சமாக கொண்டதால் வேணுபுரீஸ்வரர் என்றும் அழைக்கின்றோம். பலரும் தங்களுடைய பாவத்தை இந்த துறையில் நீராடி இறைவனை நாடி அவர்கள் விமோச்சனம் பெற்றார்கள். சந்தான குரவர்களுள் ஒருவராம் மெய்கண்டார் இந்த அருள் துறையில் வந்துதான் உபதேசம் பெற்றார் என்பது மேலும் சிறப்பு. சுதை சிற்பத்தில் கல்யாண சுந்தரரையும் இறைவனையும் கண்குளிர காணுகின்றோம். பாட்டே அர்ச்சனையாகும் என்று தமிழ் பாடல் பாடி இறைவன் அருளை பெறுவோம். தேவாரப் பாடல் பெற்ற நடுநாட்டுத் தலங்களுள் 14வதாக போற்றப்படும் தலம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை, வைத்தாய் பெனை தென்பால் வெனை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.